அதிகமாக சூட்சுமமாக தத்துவமாக எழுந்திட வேண்டும். கைலை மலையானே, கைலை மலையானே, கைலங்கிரியானே, கைலை மலையானே, கைலை மலையானே, இங்கு எழுந்திட வேண்டும், வர வேண்டும் என்ற அருகே மாகுணங்குடி வாழ் அகத்தியனே, மௌன தேசிகநாதனே போற்றி போற்றி. புளியற்கோன் வெம்படித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆதி விசைக்கல் மிதப்பில் நடந்து பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அந்நியமான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகண்டன் பேய்கழல் வெல்க, புறத்தார்க்கும் ஜெய்கொண்டன் பூங்கழல் வெல்க, பரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல் வெல்க, சொங்குவிவார் கொங்குவிக்கும் சிவோன்கழல் வெல்க.
எப்படி ஆயிடுச்சுடா?
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற தமிழனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம்.
நான் வச்சு அட்டக்கா.